தேனீக்கள் சுறுசுறுப்பில் என்றும் நீங்கள் சூறாவளியாய், கூட்டு முயற்சியில் நீங்கள் குடும்ப பாங்கானதாய், அனைவரின் ஒற்றுமையில் என்றும் ஓங்காரமாய், ஒன்று சேர்ந்து தினம் உழைப்பதில் முதல் தரமாய், உயரமான மரக்கிளைகளிலும் கல் பாறையின் இடுக்கிலும் கூடு கட்டுவதில் உயர்ந்த மனப்பான்மை கொண்டு விசித்திரமாய் தேவைக்கு ஏற்ற தூரம் பறந்து சென்று புன்னகைக்கும் புது மலரிலே புகுந்து தன் உணவை தேடி உறிஞ்சி எடுக்கும் உன்னதமே. உயர்ந்த எண்ணத்துடன் உயரே சென்று சேமித்தாலும் விட்டு வைக்காமல் கூண்டோடு பிரித்து எடுத்து சுவைத்திடும் மனித இனம் என்னவென்று சொல்வது நீ சிறியேன். ஆயினும் உன்னில் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய இருப்பினும் மனித மனம் மறுக்கிறது. அது ஒரு வரட்டு கௌரவம். அதனால் தான் இன்னும் கூட சில விஷயங்களில் போதுமான முன்னேற்றம் இன்றி தவிக்கிறது மனித இனம். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.